Sivaraj International School of Management Studies and Catering Technology, BSc Hotel Management and Catering Science, Diploma in Hotel Management and Tourism படிப்பிற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
பேராசிரியை நிர்மலா தேவிக்கு எதிராக மாணவிகள் கொடுத்த புகாரை 6 ஆண்டுகளாக மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்திற்கு அனுப்பி வைக்காதது ஏன் என்பது குறித்து கல்லூரி நிர்வாகம் விளக்கமளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கல்லூரி மாணவிகளை தவறாக வழிநடத்த முயன்றதாக 2018ஆம் ஆண்டு அருப்புக்கோட்டை கல்லூரி பேராசிரியையான நிர்மலா தேவியை சிபிசிஐடி போலீசார் கைது செய்தனர். இந்த வழக்கை பெண் டிஐஜி தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து விசாரிக்க வேண்டும் என வலியுறுத்தி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு தலைமை நீதிபதி கங்கா பூர்வாலா மற்றும் நீதிபதி சத்யநாராயண பிரசாத் ஆகியோர் அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது மனுதாரர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் பாலன் ஹரிதாஸ், எஸ் பார்த்தசாரதி ஆகியோர் பாதிக்கப்பட்ட மாணவிகள் முதலில் கல்லூரி முதல்வரிடம்தான் எழுத்துப்பூர்வமாக புகார் கொடுத்தனர். அந்த புகாரின் அடிப்படையில் தான் கல்லூரி முதல்வர் போலீசில் புகார் செய்துள்ளார். அதன் அடிப்படையில் தான் போலீசாரும் வழக்கு பதிவு செய்துள்ளனர். அந்த வழக்கின் தீர்ப்பு ஏப்ரல் 26ஆம் தேதி விசாரணை நீதிமன்றத்தில் வரவுள்ளது. ஆனால் பாதிக்கப்பட்ட மாணவிகள் யாரும் நிர்மலா தேவிக்கு எதிராக புகார் கொடுக்கவில்லை என பல்கலைக்கழகம் தரப்பில் கூறப்படுகிறது. மாணவிகள் கொடுத்த புகாரை கல்லூரி முதல்வர் பல்கலைக்கழகத்திற்கு அனுப்பி வைக்காதது ஏன் என தெரியவில்லை என்று கூறினார். அதையடுத்து நீதிபதிகள் பிறப்பித்த உத்தரவில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள நிர்மலா தேவிக்கு எதிராக கல்லூரி மாணவிகள் கொடுத்த புகாரை 6 ஆண்டுகளாக பல்கலைக்கழகத்திற்கு அனுப்பி வைக்காதது ஏன் என்பது குறித்து கல்லூரி நிர்வாகம் விளக்கமளிக்க வேண்டும் என்று கூறி விசாரணையை ஜூன் 7ஆம் தேதிக்கு தள்ளி வைத்தனர்.